தக்காளி biryani both vegetarian and non vegetarian ரெண்டு பேருக்கும் ரொம்ப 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 பிடிச்ச ஒரு டிஷ். இன்றைக்கி நம்ம அதுதான் பண்ண போகிறோம். எல்லாருனாலையும் கரெக்டான அந்த டேஸ்டியஸ்ட் அண்ட் அந்த ஒரு அத்தன்டிக்கான டேஸ்ட்டு தக்காளி பிரியாணி வந்துட்டு செய்ய முடியாது. அதுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் வேணும். ஸ்டார்டிங்கில் நானுமே ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த கரெக்டான டேஸ்டான தக்காளி பிரியாணி செய்கிறதுக்கு. போக போக தான் நானும் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி அந்த அத்தன்டிக்கான தக்காளி பிரியாணி செய்ய போகிறோம் வித் ஜஸ்ட் ஃபோர் இன்க்ரீடியன்ட்ஸ். தக்காளி, நல்ல ஒரு பெரிய வெங்காயம், கை நிறையா பூண்டு, அப்புறம் ரைஸ், இது இல்லாமல் தாளிப்பு பொருட்கள், அவ்வளோதான். ஸோ ஃபைனலி நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த ஒரு யூனிக்கான டேஸ்ட் என்னால் ஃபீல் பண்ண முடியுது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுவுமே it's not an ingredient like I not a chef you know yeah. So உங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தக்காளி சோறு செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. எத்தனை வகையான பிரியாணி வந்தாலும் தக்காளி is always favourite for all. Not only favourite, that was an little emotion. So I love தக்காளி பிரியாணி ஆல்வேஸ். முன்னாடியே சொன்ன மாதிரி இது நம்மளுக்கு ரொம்ப புதுசுங்க. வெறும் குக்கிங் மட்டும் இல்லை, you will get more. Kindly follow.